இந்த படத்தோட தயாரிப்பாளர் சேலம் ஆர் சேகர் அவர்களை அன்போடு மேடை கழிக்கிறோம் இப்படத்திற்கு உயிர் கொடுத்த இயக்குனர் தமிழ்ச்செல்வன் அவர்களை அன்போடு மேடை கழிக்கிறோம் தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் சார் அடுத்ததாக தயாரிப்பாளர் கே ராஜன் சார் அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறோம் தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் சார் அடுத்ததாக இசையமைப்பாளர் அடுத்ததாக இசையமைப்பாளர் கார்த்திக் ராஜா அவர்களுக்கு இப்படத்தின் இரவில் ஆட்டம் நண்பர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அடுத்ததாக இயக்குனர் பேரரசு அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறோம் தேங்க்யூ சார் அடுத்ததாக தென்னிந்திய திரைப்பட இயக்குனர் டாடா பட இயக்குனர் பாபு கே கணேஷ் அவர்களை அன்போடு மேடை கழைக்கிறோம் தேங்க்யூ சோ அடுத்ததாக தென்னிந்திய திரைப்பட இயக்குனர் யாத்திசை பட இயக்குனர் தரணி ராஜேந்திரன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம் Thank you, sir. அடுத்ததாக தமிழ்நாடு திரைப்பட சிறு முதலீட்டாளரின் தயாரிப்பாளர் சங்க தலைவர் திரு அன்பு செல்வன் சார் அவர்களை அன்போடு மேடை கழிக்கிறோம் தேங்க்யூ சார் தென்னிந்திய திரைப்பட இயக்குனர் திரிப்பட இயக்குனர் தூக்கு துறை பட இயக்குனர் திரு டென்னிஸ் மஞ்சுநாதன் அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறோம் ப்ளீஸ் வெல்கம் சார் அடுத்ததாக இரவு ஆட்டம் பாரி இப்படத்தின் ஹீரோ கே எஸ் அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறோம் தேங்க்யூ சார் அடுத்ததாக இசையின் நாயகன் நல்லத்தம்பி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம் மஸ்காரா போட்டு மயக்கிற இப்பாடலின் இந்த பாட்டு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும் அஸ்மிதாடு பிளீஸ் வெல்கம் ஸ்டேஜ் டுங்க்யூ மேம் அடுத்ததாக தென்னிந்திய திரைப்பட இயக்குனர் மாறா என் ராஜேந்திரன் அவர்களை அன்போடு மேடை கழிக்கிறேன் தேங்க்யூ சார் அடுத்ததாக சிறப்பு அழைப்பாளர் கவிஞர் செல்வராஜா அவர்களை பாடலாசிரியர் அவர்களை அன்போடு மேடை கழிக்கிறோம் தேங்க்யூ சார் அடுத்ததாக இரவனில் ஆட்டம் பார் இப்படத்தின் கேமராம ஜீனு பாபு அவர்களை அன்போடு மேடை கிடைக்கிறோம் வெல்கம் சார் தேங்க்யூ சார் அடுத்ததாக நடிகர் ஜி ஹெச் ராஜேந்திரன் அவர்களை அன்போடு மேடை கிடைக்கிறேன் பிளீஸ் வெல்கம் சார் அடுத்ததாக இப்படத்தின் இந்த படத்தோட கிராபிக்ஸ் இருந்து டிசைனிங்ல இருந்து ரொம்ப சூப்பரா பெர்ஃபெக்ட்டா ஒர்க் பண்ண நம்மளுடைய சேலம் சம்பத் குமார் அவர்களை அன்போடு மேடை கழிக்கிறேன் ப்ளீஸ் வெல்கம் ஆன் டு தேட் சார் தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் சார் அண்ட் சிங்கர்ஸ் அபிஷேக் அண்ட் விஸ்வா அவர்களை அன்போடு மேடை கழிக்கிறோம் அடுத்ததாக இப்படத்தின் சண்டை பயிற்சி மாஸ்டர் தான் ஈஸ்வரன் அவர்களை அன்போடு மேடை கழிக்கிறோம் தேங்க்யூ சார் அடுத்ததாக இப்படத்திற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் ஸ்டென் எஸ் ஆர் ஹரிமுருகன் அவர்களை அன்போடு மேடை கழிக்கிறோம் சார் எல்லாருக்கும் படம் ரொம்ப பிடிச்சிருக்கும் இந்த படத்திற்கு வாழ்த்துறை அழைக்க கவிஞர் கவிஞர் செல்வராஜா அவர்களை அன்போடு அழைக்கிறேன் ப்ளீஸ் சார்

சிறப்பாகட்டினார் அவர் கே ராஜன் அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னார் பேரரசை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னார் அவர் நம்ம பாபு கே கணேஷ் எல்லாரும் வரவேற்பில் மகிழ்ச்சி அடைகிறன்னாரு அஸ்மிதாவை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறனர் என்னடாது நமக்கு வெறும் மகிழ்ச்சி அஸ்மிதாவுக்கு பெரும் மகிழ்ச்சி ஓகே லேடிஷனால் பிடித்தான் கவிஞர்களாக பிடித்தான் கவிஞர்கள் பெண்கள் ரொம்ப பிடிக்கும் பர்ணிக்கிறதுல இப்போ மகிழ்ச்சியே ரொம்ப பிடிச்சிட்டு போகல இருக்கு அப்புறம் அஸ்மிதா அவர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்லை எதுக்கு கொஞ்சம் நிறையா பாராட்டணும் ஏன்னா எந்த படத்தில் நடித்தாலும் சரி அந்த பட ஆடு செப்போ வந்து கலந்துக்குவாங்க அது உண்மையிலே கலைஞருக்குள்ள அக்கறை அக்கரை கதாநாயக காணும் அப்போ அது ரொம்ப அழகாக இருந்தாங்க நேரில் பார்க்கணும்னு நினச்சேன் கண்ணு காட்ட மாட்டிக்கிறாங்க என்ன தெரியல ஆமாம் கதாநாயகி ரொம்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஒரு நல்ல கலையாக சிரிச்சா அவ்வளோ அழகாக இருந்தாங்க நல்ல கதாநாயகி கிடச்சிருக்காங்க இவங்களாம் ஆடியோஸுக்கு வரணும் நீங்கள் நேராக பார்ப்பீங்க இல்லை ஆமாம் அந்த வாய்ப்பு இழந்துட்டு நினைக்கிறேன் ஆமாம் அதெல்லாம் நம்ம கே ராஜன் சார் டிபார்ட்மெண்ட் அது கதநாய் வரமாட்டார்களா ஏன்னா அதில் சம்பளம் வாங்கி நடிக்கிறவங்க மாட்டாங்க வரமாட்டாங்க சம்பந்தமும் நாங்களாம் வருவோம் கே ராஜன் சார் அன்பு சார் நான் இப்படி இந்த இளைய தலைமுறை இயக்குனும் வரிசையாக வந்துருக்காங்க சமுதலாக அவங்களும் வருவோம் சார் இங்கே சமூகம் வர வரமாட்டாங்க இதுக்கு ஒரு முடிவு கட்டுங்க சீக்கிரம் எத்தனை நாங்களும் இழிச்சோன்னா இருக்கிறது ஹீரோ ராஜேந்திரன் ஆ கேஎஸ் உதயகுமார் நான் அப்போ நினச்சேன் நட போலீஸ் ஸ்டேஷன் போட்டிருக்காரு படம் பூரா கலக்கிட்ருக்காரு என்ன படம் நிறைய போலீஸ் ஃபுல்லாக வந்துகிட்டு இன்னொரு தயாரிப்பாளர் ஒருத்தர் இங்கே சார் அண்ணன் இவர் அப்படியே சோபில் சாஞ்சிகிட்டே பஞ்சலா பேசுகிறாரு விஜயகாந்த் அவர் நடந்துட்டு பேசுகிறோப்பில் இவர் படுத்துகிட்டே பேசுகிற ரஞ்சிட பேசுகிறாரு நிறைய போலீஸ் இது பார்க்கும்போது நமக்கு அப்போ எனக்கு விஜயகாந்த் சாரோட ஞாபகம் வந்துச்சு எனக்கு ஆமாம் கண்டிப்பாக அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் போட்டு நடிக்கும்போது அவருக்கு இப்படி வராமல் இருக்கும் அதனால தான் லேட்டானால் கூட அவர் அந்த அஞ்சலி செலுத்த சொன்னார் வந்துடும் அதெல்லாம் சிவாஜி கண்ணேஷ் சார் வந்து போலீஸ் தங்கப்பக்கம் ஒரே படம் தான் பேர் இன்னைக்கு ரஜினி சாருக்குன்னா போலீஸ்னால் அலெக்ஸ் பாண்டியன் கமல்ஹாசன் காக்கி சட்டை பெரிய நடிகர்க்குள்ளே ஒரு ஒன்று ஒரு கூட ரெண்டு கூட தான் அந்த போலீஸாக வந்தது அமைஞ்சிருக்கு நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தான் நடித்ததில் பாதிப்படம் போலீஸ் தான் அவர் புலன் விசாரணை கேப்டன் பிரபாகர் ஆனஸ்ராஜ் வல்லரசு நிறையா சொல்லிட்டு கூட வஞ்சிநாதன் ஏகப்பட்ட படம் இருக்கு ஊமை ஆ ஊமை விழிகள் நீ எத்தனை படம் நூறு படம் பார்த்தாலும் சரி போலீஸ் ஸ்டேஷன் போட்டு சளிப்பே வர ஆர்டிஸ்ட்னால் கேப்டன் விஜயேந்திரவர்கள் தான் திருப்பாச்சி சிவகாசி திருப்பதி மாநகர கவல் ஏவிஎம் ஆமா அவ ஏவியம் விட்டு கொடுக்க மாட்டாரு அண்ணே விசுவாசம் விசுவாசம் ஆமா ஆஹ் அதான் நிறைய படம் சொல்லிட்டே போலாம் அவ்வளவு படம் எத்தனோட பார்த்தாலும் அந்த காஸ்ட்யூம் போட்டா அப்படி அந்த கம்பீரம் ரசிச்சுட்டே இருப்போம் நம்ம திருப்பதிக்கு அப்புறம் தருமபுரி நம்மளோட டைரக்ஷன்ல கேப்டன் நடிக்கிறாரு அப்ப நான் அவர் முடி பண்ணது நிறையா போலீஸாக பண்ணிட்டார் போலீஸ் சாரி பண்ண வேணாம் அப்புறம் வில்லேஜ் ஸ்டோரி எடுத்துட்டு அப்புறம் எல்லாத்தையும் சீரியஸாக இருப்பாரா மேக்ஸிமம் ஹீமராகவே பண்ணது ரொம்ப ஒரு பெருந்தன்மையாக பெருந்தன்மை உள்ள நடிகர்னா கேப்டன் அவர் தான் தரமரி பார்த்துருப்பீங்க அதில் கதை சொல்லிட்டேன் கேப்டன் அவர்கிட்ட இன்னொரு கட்ட துரவிட்டா காமெடி கேரக்டர் ஒன்று இருக்கும் அது லெமல் பண்ணியிருப்பாரு ஆமாம் நான் அவர் கதை சொல்லி கேட்டேன் வேறு யார் நடிகர்னால் நான் சொல்லலை அவர்கிட்ட அவர் ஏம்பரத்தன் அவர்களுக்கு தான் பிடிசுறவர் அவருக்கா சொல்லும்போதே அவர் அந்த கேரக்டருக்கு அந்த காமெடி த்ரோட் வர கேரக்டருக்கு வடிவேன்னு ஃபிக்ஸ் ஆகிட்டார் ஆனால் படம் ஃபுல்லாக ஹியூமராக இருக்கும் அப்போ மறுநாள் போய் நான் காசு சொன்ன மறுநாள் ஏ ஏம்பரத்தன சார் அப்போ அந்த கேரக்டர் யார் பண்ணுறா அப்படின்னு கேட்டிருக்காரு கேப்டன் பிடிச்சிட்ட அவரு மனசில் உள்ளதே சார் வடிவேலு தான் பேசலாம்னு இருக்கான்ட்ல ஆ நல்லா இருக்கும் நல்லாயிருக்கும் பேசுங்கப்பட்டார் நான் அப்போவே அவர் ரெண்டு ஊருக்குள்ளே ஒரு இது இருந்துருக்கு ஆனால் அதெல்லாம் மனசில் வைக்கல அவர் நீங்கள் பேசுங்கிட்டார் அப்புறம் ரத்தின சார் வந்து வடிவில் பேசலாம் போது நான் தான் வேணான்னு எதுக்குன்னா எத்தனை நாள் காலேஜ் விஜயங்க சார் கொடுத்துருக்காரோ அத்தனை நாளும் அந்த கேரக்டர் கூடவே இருக்கணும் இப்போ வடிவலாம் புக் பண்ணிட்டு அப்படியே த்ரோ த்ரோட்டம் வச்சிருக்க முடியாது இப்போ எம்எஸ் பாஸ்கர் வந்து அவுட்டோரில் இருபது இருபது நாள் கேப்டன் இருந்த அன்னைக்கு பூரா அவரும் இருந்தார் கால்ஸ் பிரச்சனை வருங்கிற கத்த நான் வடிவில் வேணாம்ட்டு எம்எஸ் பாஸ்கரை புக் பண்ணது என்ன சொன்னால் நடிகருக்குலாம் அந்த பெருந்தன்மை வேணும் ஒரு நடிகரை வந்து ஒரு நடிகர் வேணாம் சொல்லக்கூடாது இந்த நடிகரை போடாதே சொல்லக்கூடாது அந்த நடிகனை இல்லை இந்த நடிகரை போட்டால் நான் நடிக்க மாட்டேன் அப்படி இல்லை உனக்கு எப்படி நீ எப்படி நடிகனா ஆயிடுவேனே ஒரு நடிகரோட வாய்ப்பு ஒரு நடிகரை தட்டி பறிச்சாலோ தடுத்து விட்டாலோ அங்கே அவர் நடிகனும் இல்லை மனசனும் இல்லை ஃபஸ்ட்டு யாராவது கூட்டு நடிக்கணும் அவங்க தான் நடிகன் அப்படி ஒரு உதாரணம் இருந்தவர் தான் கேப்டன் விஜயாந்த் அவர்கள் நான் பல விஷயங்கள்ல இல்லை நான் வந்து அவருடைய மறைவுக்கு அப்புறம்தான் பெருமையாக பிரச்சனை இல்லை நான் அதுக்கு முன்னாடி பல முறையில் அது முன்னாடி பல முறை நான் ஒரு நட்பு பற்றி பேசியிருக்கேன் நிறைய இருக்கேன் ஏன்னா நான் பார்த்து வியந்த ஒரு கதாநாயகன் ஆமாம் ஏன்னா இன்றைக்கி எதுனா இது ஒரு காவல்துறை படமாக இருக்குது அதுவும் ஒரு நல்ல காவல் அதிகாரிகள் கதையாக இருக்குது போதிய பொருளுக்கு அடிமையாகிற அந்த இளைய தலைமுறையை எப்படி தடுத்து நிறுத்துறது அதை பயன்படுத்தி வாழ்கிற கும்பல் எப்படி ஓக்கிறது இந்த மாதிரி அதான கதை டைரக்டர் ஆமாம் அப்படி இப்போ இந்த மாதிரி கதை இந்த கேப்டன் அவர்கள் எந்த படத்தில் பொறுத்த நல்ல ஒரு கருத்தோடு இருக்கும் அவருடைய ஆசிர்வாதம் இந்த படத்துக்கு இருக்கும் அவருடைய கேப்டனோட ஆசிர்வாதம் இந்த படத்துக்கு இருக்கும் இரவினில் ஆட்டம் ஃபேமஸான பாட்டு தான் டெய்லியும் போட்டாங்க அப்படியே இரவிநிலாட்டம் பகலில் தூக்கம் இதுதான் எங்கள் உலகம் அந்த பாட்டு எதுக்காக பாட்டுச்சுன்னா சிவாஜி கணேஷன் படம் நவராத்திரி வேறு ஆமாம் ஆமாம் அது ஒரு திருடன் திருடன் வந்து இரவில் தான் அவங்களுடைய ஆட்டம்லாம் இருக்கும் அவங்களுடைய பொழப்பே அங்கேயே நடக்கும் அப்பெல்லாம் இரவில் விழிச்சிருக்கவேன் திருடன் தான் விழிச்சிருந்தான் இன்னைக்கு அப்படி இல்லை இரவு தூங்குறவு வந்தால் அன்றைக்கி திரு திருடனாக இருக்கான் பகல்தான் அவன் கொள்ள அடிக்கிறான் நிறைய ஒரு பழப்பு இன்னைக்கு இரவு தான் இருக்குது இன்றைக்கி பார்க்க எத்தனை ஸ்டார் ஓட்டு பெரிய ஒரு ஹோட்டலில் இரவில் ஆட்டம் அந்த ஆட்டம் தான் இன்னைக்கு இரவு ஆட்டம்னா நம்மளுக்கு அந்த ஆட்டம் தான் ஞாபகம் வருது திருநூறு ஆட்டம் ஞாபகத்துக்கு இல்லை நம்ம க கலைத்துறையில் நிறைய பேர் இப்போ நிறைய மிஸ்ரேட்லாம் இரவு தான் நைட்டு ஃபுல்லாக அவங்க டிவின்னு போடுறது சாங் ரெக்கார்டிங் எல்லாம் இப்போ பெரும்பான்மை மிஸ்டேட்லாம் இரவுல தான் அவங்க பண்ணுறாங்க இப்போ வந்து இரவு ஆட்டம்னா ஆட்டம்னால் தப்பாக நினைக்கக்கூடாது இப்போ ஆறு ஆட்டம் நல்ல ஆட்டம் இந்த நம்மளோட இரவு தான் ஆடி ஒலிஸ் வச்சுருக்கோம் இப்போலேயே வச்சுருக்கோம் அஸ்மிதா ஆட்டம் போட்டாங்க ஸ்க்ரீனில் இது வேறு ஆட்டம் அதனால் இப்போ நிறையா இரவு ஆட்டங்களும் தப்பாக அணைக்கக்கூடாது இது நல்லா ஆட்டம் நினைக்கிறேன் அப்புறம் இன்னொரு இந்த மேடமில் எனக்கு ஹாப்பியாக இருக்குது எப்போ பார்த்தாலும் நான் கே ராஜன் அவர்கள் ஆடி நம்ம வந்து நம்மளே பழைய பழைய அவங்க பத்திரிகையாளருக்கும் என்னையா மிக மூஞ்சி எத்தனை நாள் பார்க்கறது அப்படி ஆகி போச்சு கரெக்டாக இப்போ நம்ம டாடா பட இயக்குனர் பாபு கே கணேஷ் யாத்திசை இயக்குனர் எல்லாம் துரை ஆனந்த் நிறைய பேர் இங்கே வரிசையாக நம்ம சமீபத்தை பற்றி ஹிட் விடுத்த படங்கள் இயக்குநர்லாம் வந்திருக்காங்க ஆமாம் சந்தோஷமாக இருக்குது நாங்கள் உங்களுக்கு வழி விடுறோம் தொடர்ந்து நீங்கள் இந்த மாதிரி இசையை இப்போ இசையை வெளியிட்டு விழாக்கெலாம் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் நிறைய ஆளு வரமாட்டேங்கிறாங்க நீங்கள் வந்தது ரொம்ப சந்தோஷம் இந்த டாடா படம்லாம் முன்னாடி கொஞ்சம் பார்த்து நான் வேந்துட்டேன் அப்படி ஒரு படம் அந்த ஸ்க்ரீன் பிளேயாக இருக்கட்டும் டைலாக இருக்கட்டும் நல்ல ஒரு கருத்தை வச்சு படம் பண்ணித்தார் பார்த்த உடனே நான் வந்து ட்விட்டர் ஃபேஸ்புக் எல்லாமே நான் ரொம்ப பாராட்டி போட்டிருந்தேன் சில படம் அப்படியே நம்மளே ஃபேஸ்புக் எல்லாத்தையும் நம்ம பாராட்டுவோம் அப்படி ஒரு படம் தான் டாடா டாடா யாத்திசை நல்ல ஒரு ப படத்தை கொடுத்தார் இயக்குனர் தரணி அதனால் இப்போ நீங்கள் நீங்களும் வந்து வாழ்த்தது பெரிய விஷயம் நாங்களும் வா நாங்கள் வாழ்த்துறது இப்போ பலசாக பிடிச்சி பிடிந்தாலும் நாம் ராஜேந்திர சரோட அது யாரும் சொன்னால் இப்போ யூடியூப் ராஜா நாங்கள் இல்லை ராஜா இல்லை அவர் ராஜாதி ராஜா ஆகிட்டார் ஆமாம் ஆசீர்வாதமெலாம் என்றைக்கும் பெரியவங்க ஆசீர்வாதம் உண்டு அதே மாதிரி சின்னவங்க ஆசீர்வாதமும் படத்துக்கு வேணும் இந்த படம் இரவு ஆட்டம் ஒரு வெற்றி ஆட்டமாக ஆட்டம் போட இந்த படம் வெற்றி அடைந்து தொடர்ந்து அவங்க சேலம் சேகர் சேலம்னாலே ராசியான ஊர் அதுமே செழிப்பான ஊர் ராசியான ஊர் ஆமாம் சேலம் சேலம்லாம் மாம்பழம் ஞாபகத்துக்கு வரும் அப்புறம் சேலம் வந்து ஒரு உங்களுக்கு ஒரு முதல்வர் கொடுத்துச்சு எடப்பாடி பழனிசாமிங்கிற ஒரு முதல்வர் கொடுத்துச்சு ம் அப்புறம் ஏற்கனவே சேலம் சந்திரசேர்னு ஒரு தயாரிப்பாளர் மிகப்பெரிய வெட்டி விடு கஜினிங்கிற படம்லாம் மிகப்பெரிய வெட்டிப்படலாம் கொடுத்தாரு ஆனால் சேலம் ஒரு ராசியான ஊர் தான் இப்போ அங்கேருந்து மாடர் தேட்ஸ் ஃபஸ்ட் அங்கேயே உருவாச்சு சினிமா உருவாச்சு ஆமாம் செல்ஃபி எடுத்துகிட்டு கூட ஆக்கி போய்ட்டு வேறு விஷயம் ஆமாம் சேலம் ஆட்டந்த அட்ரெஸ் தான் சிம்மாவோடைய அஸ்தி வாரம் அதில் சேலம் வந்து ரொம்ப சிம்மாவுக்கு ராசியான ஊர் இப்போ சேர் வந்திருக்காரு வந்தார்னா ஒரு நடிச்சிருக்காரு ஆனால் அவர் ஒரு ஆட்டம் போட்டுக்கார் பாருங்க அவர் சரவணன் கூட சேர்ந்து அவருக்கு தண்ணிலாம் ஊற்றி கொடுத்து எவ்வளோ பண்ணியாரு அவர் ஒரு ஆட்டம் போட்டிருக்காரு ஓகே அந்த கூட மிகப்பெரிய வெட்டி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்